Hi everyone, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So daily tarot ரீடிங்கில் January 2 எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய உழைப்பு கொஞ்சம் அதிகமாக வந்து இன்னைக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த உழைப்பு வந்து உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்கை உங்கள் லைஃப்பில் கொண்டு வர போகுது. ஓகேவா? இது வரைக்கும் நிறைய சில பேர் வந்து இது வரைக்கும் ரொம்ப அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா you need to take rest, right? கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கணும். பி ஸ்பிரிட், தேனி மாதிரி சுறுசுறுப்பாக எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம் சில பேர். அண்ட் இந்த டே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தெரியுது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்து ஏற்படக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு நாளாக தெரியுது. Ace of cups, sun. Okay, பாருங்க, சன் கார்டு. ஸோ அதுக்கான ஒரு பயணம் நீங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு new beginning, new offer and உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. உங்கள் பாஸ்ட் கவலைகள் எல்லாம் அதில் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. ஓகேவா? அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்து உங்கள் லைஃப்லேயே ஒரு நியூ பிகினிங். இங்கே ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்க்க முடியுது. It's so great, you know, sun, ace of pentacles, இதெல்லாமே ஒரு அற்புதமான பாசிட்டிவான கார்டு, சேரியட். அதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ண போறீங்கன்னா சில பேர் ட்ராவல் பண்ணுறத பார்க்க முடியுது. ஓகே, மேபி சில பேர் உங்கள் பார்ட்னரை வந்து ட்ராவல் பண்ணி போய் மீட் பண்ணலாம், இல்லை அவங்கவுங்கள மீட் பண்ண வரலாம். ஸோ உங்களுடைய பார்ட்னர்ஷிப் வந்து ஒரு டிவைன் பார்ட்னர்ஷிப்பாக வந்து தெரியுது. நிறைய ஸ்பிரிச்சுவாலிட்டி பார்க்க முடியுது. ஸோ ஸ்பிரிச்சுவலை நோக்கி நீங்கள் உங்களுடைய பயணம் மேற்கொள்ள போகிறீங்க. ஸோ சில பேர் வந்து ஒரு டெம்பிள் விசிட் போகலாம், ஆர் ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக, ஆன்மீகம் ரிலேட்டடாக ஒரு பயணம் மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. And time to act, spiritual love, love deep, attend affection and caring, right? So You need to show your love to your partner, right? உங்களுடைய அன்பு வந்து உங்கள் பார்ட்னருக்கு நீங்கள் காட்டுங்க. அதுக்கான ஸ்டெப் வந்து எடுக்கக்கூடிய ஒரு டேவாக பார்க்க முடியுது. அப்படி நீங்கள் ஆஃபர் பண்ணும்போது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை தரப்போகுது. ஓகே, சில பேருக்கு நியூ லவ் வரலாம், சில பேருக்கு இருக்கிற லவ் வந்து அடுத்த லெவல் ஆஃப் கமிட்மெண்ட் வரைக்கும் போகும். ஓகேவா? Third eye chakra, sixth eye chakra பார்க்க முடியுது. உங்களுக்குலாம் நிறைய விழிப்புணர்வு ஏற்படுது. ஓகே, நிறைய சாய்ஸஸ் இருந்தாலும் சரியானதாக வந்து டெசிஷன் எடுக்க போறீங்க. எது வேணும் அப்படின்னு டிசைட் பண்ணி அதை நோக்கின உங்களுடைய பயணம் அமைய போகுது. ரைட்? ஸோ ரொம்ப விழிப்புணர்வு வந்து கிடைக்கும். அண்ட் மோரோவர் அந்த ஞானம் அப்படின்றதும் வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஸோ டிவைன் ரொம்ப அதிகமாக டிவைனை புரிஞ்சுக்கிற ஒரு தன்மையும் உங்களுக்கு வரும். ஓகே, சாதாரண விஷயமா தெரியல. இன்னைக்கு ஏற்படக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுடைய லைஃப்ல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. அண்ட் மோரோவர் அந்த மாற்றத்துக்கான சாவி உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்றதை நீங்க புரிஞ்சுட்டு அதை வந்து யூஸ் பண்ணிக்கவும் போறீங்க. ஓகேவா? ரொம்ப சிம்பிள், ரைட்? ஸோ நிறைய கம்யூனிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களை நோக்கி வரும். எல்லாமே வந்து பாசிட்டிவான விஷயங்கள், ரைட்? ஸோ இது நிறைய ஒற்றை டைம்ல நீங்கள் எல்லா ஒர்க்கும் பண்ணுற மாதிரி அமையலாம். அண்ட் பட் ஓகே, அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்க்கலாம். அண்ட் சப்போஸ் இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நிறைய ஐடியாஸ் வச்சுருக்கலாம். You may have many ideas, okay, to be implemented, but anyhow give some break and do one by one. So இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படி இப்படின்னு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காமல் கொஞ்சம் பிரேக் கொடுத்து நிதானமாகவே நீங்கள் ஒன்று ஒன்றா பண்ணுங்க அப்படின்ற ஒரு மெசேஜும் நமக்கு கிடைக்குது. Okay, so some of you may take a trip to meet someone or take a trip to visit temples, right? So இங்கே என்ன பார்க்க முடியுதுன்னா, எக்ஸலண்ட்டாக வந்து ஆன்மீக பலமும் ஆன்மா ஸ்ட்ரென்த்தும் ஏற்படுது. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்லேயும் ஒரு நல்ல கனெக்ஷனும் ஏற்படுது. ஓகே, ஸோ ஜாப் இல்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நியூ ஜாப் இருக்குது. ப்ரமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வரைக்கும் இழுத்தடிச்சிட்டு இருந்திருக்கலாம், கிடைக்காம இருந்திருக்கலாம். பட் அந்த காலம் மாறி எல்லாமே அமைய போகுது. நான் இங்கே பெருசாக ஒன்றும் எதுவுமே ஒரு கஷ்டம் அப்படின்ற கார்டே இல்லை. ஸோ இங்கே ஒன்றே ஒன்று ஃபைவ் ஆஃப் கப்ஸ் இருக்குது. பாஸ்ட் எனர்ஜியில் இருக்க மாட்டீங்க, மூவ் ஆன் ஆகிடுவீங்க. ஒரு நியூ பிகினிங் பார்க்க போகிறீங்க. ஓகே, உங்கள் ஃப்யூச்சரே வந்து பிரைட்டாக இருக்க போகுது. ஸோ பேபி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான முயற்சியை எடுங்க, கண்டிப்பாக அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஓகே, அதோட கண்டிப்பாக சும்மா இருக்காமல் ஒரு அட்வைஸாகவும் கிடைக்குது. என்னென்னா, ஸ்பிரிச்சுவல் சைடு உங்களுக்கான ஞானம் நிறையா இருக்குது, அதை அப்ளை பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு அது யூஸ் ஆகிற மாதிரி அதை உங்களுடைய ஞானத்தை வந்து நீங்கள் கொண்டுட்டு போகணும். அதுக்கான செயல்லையும் நீங்கள் இறங்கணும். எல்லார் மேலேயும் ஒரு அன்பு வந்து காட்டுங்க. ஓகே, சாய்பாபா டிவோட்டர்ஸ் அவங்களுக்கான மெசேஜஸ் என்ன பார்க்கலாம். வழிபாதை, எனது நற்செயல்களுக்கு நீ ஒரு வழிபாதை. உனது ஆழ்ந்த உன் நம்பிக்கையானது உன் துன்பங்களையும் கவலைகளையும் அடக்கி மேலோங்கட்டும். ரைட், அதாவது நீங்கள் இது வரைக்கும் ரொம்பவே நம்பிக்கையாகவே எவ்வளோ கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தாலும் ரொம்ப நம்பிக்கையாக வந்து எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கான பலனை வந்து பார்க்கக்கூடிய ஒரு நாளை பார்க்க முடியுது. ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இன்னைக்கு வர்றதை பார்க்க முடியுது. எல்லா விதத்துலேயும் பொருளாதாரத்துலேயும் அது நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. கண்டிப்பாக அந்த ஃபைவ் ஆஃப் கப்ஸ் பக்கத்தில் டெத் இருக்குது. உங்கள் கவலைகள் முற்றுப்புள்ளி, கவலையெல்லாம் முடிய போகுது. ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. Okay, so get ready for big changes. நல்ல மாற்றத்துக்கு தயாராக இருங்க. ஒரு சின்ன விஷயம் என்னென்னா டைம் டு ஆக்ட். கொஞ்சம் ஏதோ ஒரு விஷயம் செய்யாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு மாற்றத்தை ஏற்படக்கூடிய விஷயம் எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கான ஒரு செயலையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? அண்ட் உங்களுக்கு ஏஞ்சல் மெசேஜஸ் அப்படின்னு பார்த்தோன்னா success, yes, big happy changes. Right, already shuffle பண்ணது தான். ஓகேங்களா? So excellent, right? இன்னைக்கு நாளே உங்களுக்கு ஒரு ஹாப்பி மார்னிங்காக இருக்க போது கன்ஃபார்ம். ஸோ எல்லா விதத்துலேயும் ஒரு சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க. அண்டு நல்ல நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. ஹாப்பியாக வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வருது. ஓகேவா? ஸோ ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருங்க. இம்ப்ரூவிங் ஹெல்த்தில் வந்து உங்களுக்கான ஒரு அக்கறையை நீங்கள் கண்டிப்பாக காட்டணும். Okay, take care of yourself. You are going to receive many possibilities which will lead you what to get success, right? Lead you in the path of success, I can say. There will be a big happy changes in your life. So today you need to act accordingly. Okay.
So there is an offer coming towards you which will make your life or which will change your life in a better way. Okay, fine. Key for success is in your hand only, so you need to be aware of it. வெற்றி பாதைக்கான சாவி உங்கள்கிட்ட தான் இருக்கு. அந்த ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு இருந்ததுன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் டிவைனுக்கு வந்து அந்த ஒரு ஈஸியாக இருக்கும், ரைட்? உங்களுக்கான பாதையில் உங்களை கூட்டு போகிறது புரிஞ்சுக்கோங்க. டிவைன் வந்து சொல்கிறாங்க, உங்களுடைய வெற்றி உங்கள் கையில் கண்டிப்பாக இருக்குது. அது நீங்கள் புரியாமல் இருக்கிறீங்களோ என்னவோ, அதனால் அந்த மெசேஜ் கிடைக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் புரிஞ்சிட்டு உங்கள் மேலே பயங்கரமான ஒரு நம்பிக்கையோட நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கும் போது எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிய போகுது. ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. அதுக்கான நிறைய ஆஃபரும் வந்து உங்களுக்கு வருது. ஓகே, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மொரோவர் லவ் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சன்ட் வந்து ஒரு மெசேஜும் வரலாம், கம்யூனிகேஷன் வரலாம். லவ் ரிலேஷன்ஷிப்லேயும் ஒரு பெட்டர் பெஸ்ட்டு ஒரு மாற்றத்தை பார்க்க முடியுது. Okay, fine. I hope you enjoy this reading. So thank you for watching. Have a good day. I'll meet you in my next video. Take care. Bye bye.